எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. அப்படிப்பட்ட அன்னை வளர்க்கும் போது வீரத்தையும் சேர்த்து ஊட்டுனதாலதான் வீர சிவாஜி மா வீரர் சிவாஜி ஆனாரு. ஒரு பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கணும்னு வச்சுக்கோங்க, வெயில்லையும் மழையிலையும் நின்னு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு நிப்பாங்க பாருங்க கியூல. அது யாரு? எங்க பெற்றோர்கள் தான். அப்படி நிக்கிறது மட்டும் இல்லாம அந்த குழந்தை ஏதாவது சின்ன தப்பு பண்ணா போயிட்டு உன் பேரண்ட்ஸ் கூட்டு வா, உன் டிசியை கிழிச்சு கொடுக்க போறேன். அப்ப போயிட்டு அவங்க கிட்ட கெஞ்சுவாங்க, என் குழந்தையோட எதிர்காலத்தையே பாழாக்கிடாதீங்க அப்படின்னு போராடி அவங்க ரெண்டு பேருக்கும் உறவை ஏற்படுத்தி கொடுக்கறதே எங்க பெற்றோர்கள் தானங்க. சுனிதா வில்லியம்ஸ் இருக்காங்க இல்லையா, விண்வெளிக்கு போகும்போது அவங்க போன ராக்கெட் என்ன ஆச்சுன்னா ஏதோ ஒரு பாதிப்பு ஆயிடுச்சு. அப்போ நாசையில இருந்து ஒரு போன் கால் வருது, நீங்க அதை முதல்ல சரி பண்ணுங்கன்னு. அவங்க சொன்னாங்க, எனக்கு ஆஃப் அன் அவர் கழிச்சு கால் பண்ணுங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க ஆஃப் அன் ஹவர்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அதே ஆஃப் அன் அவர் அப்புறமா அவங்க கால் பண்ணி என் என்ன ப்ராப்ளம்னு கேட்டு அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிட்டாங்க. நாசையில இருக்கிறவர் கேட்கிறாரு, நீங்க ஏன் அந்த அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்கன்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க பாருங்க, தாய் கொடுத்த தைரியத்தால் தான் என்னால் அந்த ப்ராப்ளத்தை சரி செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. அந்த தைரியம் யார் கொடுக்கறது? அந்த பெற்றோர் தான். அந்த பெற்றோர் இல்லைன்னா வேற யாருமே இல்லைங்க. இன்னைக்கு நானே எக்ஸாம் எழுத போறேன்னா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் படிக்கும் போது இரவுல கண் முழிச்சு என் கூட படிப்பாங்க, எனக்கு காஃபி போட்டு கொடுப்பாங்க, டீ போட்டு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, எக்ஸாம் போகும்போது எனக்காக கடவுளை வேண்டுவாங்க. ஆனா நான் பண்ற அத்தனையும் என்ன தெரியுமா ஆகும், எங்க டீச்சர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களும் கண் முழிச்சு திருத்துவாங்க. எப்படி தெரியுமா, நான் ஒரு இடத்துல அண்டர்லைன் பண்ணி வச்சிருந்தா அவங்க பத்து இடத்துல அண்டர்லைன் அவங்க பண்ணிடுவாங்க. ஏன்னா தப்பா அது. நான் ஒரு நாற்பது பக்கம் எழுதி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு அரை அரை மார்க் போட்டாவது இருபது மார்க் வாங்கிடுவேன் நான். ஆனா ரெண்டு மார்க் போட்டு அனுப்புறாங்க பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. இப்படிப்பட்ட உறவாலையா நம்ம நாடோ வீடோ செழிக்கும். நம்ம பெத்தவங்க உறவால தாங்க இந்த நாடோ வீடோ செழிக்கும். நான் உண்மையா ஒண்ணு சொல்றேன் பாருங்க, ஆசிரியருக்கும் தாய்க்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுங்களா? ஆசிரியர் கடவுள் கொடுத்த வரம், ஒத்துக்கிறேன். ஆனா தாய் இருக்கா பாத்தீங்களா, வரமாக வந்த கடவுள், அவளை முதல்ல மதியுங்க. பெற்றோர்களுக்கும் பிள்ளைக்கும் இடையில இருக்க உறவு தான் இந்த நாட்டையும் வீட்டையும் சிறப்பாக்கும்.
பெத்தவங்க பெத்தவங்கன்னு சொல்றாங்க எல்லாரும், பெற்றோர்கள் உறவு தான் சரியா இருக்கு, பெற்றோர்கள் உறவு தான் சரியா இருக்குன்ட்டு. ஒரு அப்பா அம்மா, ஒரு சின்ன பையன். அந்த அப்பா அம்மாட்ட வந்து அந்த பையன் கேட்டானா, அப்பா தோ வானத்துல தெரியுதே அந்த நிலாவுல என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த அப்பா சொன்னாராம், அங்க ஒரு பாட்டி இருக்கிறாங்க தம்பி. அதுக்கு அந்த பையன் யோசிச்சு கொஞ்ச நேரம் கேட்டானா, அப்பா அங்க யாருப்பா முதியோர் இல்லத்தை கட்டுனாங்க அதுக்குள்ளேயே உங்க பெற்றோர் பிள்ளைகள் உறவு சரியா இருந்தா எனக்கு ஏங்க தெருவு தெருக்கு முதியோர் இல்லங்களா தோண்டிட்டு இருக்கு? ஆனா அந்த இடத்துல எங்க ஆசிரியர்கள் என்ன தெரியுமா சொல்லி தந்திருக்காங்க? முதியோர் இல்லங்கள் மூடப்படும், தங்களுக்கும் வயதாகும் என்பதை உணர்ந்தால் அப்படின்ற ஒரு அருமையான வாசகத்தை சொல்லி கொடுத்திருக்காங்க. அடுத்தது இங்க இருக்கவங்க எல்லாருக்குமே பில்கேட்ஸை பத்தி தெரியும். ஆனா பில்கேட்ஸுடைய அப்பா ஒரு ஆசிரியர்ன்றது இங்க இருக்க எத்தனை பேருக்குங்க தெரியும்? போயிட்டே இருக்கும்போது கேட்டாங்களா, இவ்வளோ தினம் உயர்ந்திருக்கிறீங்களே, இந்த உயருக்கு என்ன உங்க காரணம் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் நம்ம ஐயா சொன்னாராம் பாருங்க ஒரு அருமையான பதிலு. எங்க அப்பா சாதாரண பெற்றோரா மட்டும் இல்லாம ஒரு படி, அதாவது ஆசிரியரா இருந்து நான் ஒரு மாணவனாக இருந்து எனக்கு நல்ல பழக்க வழக்கம்லாம் சொல்லி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கேன், நான் ஒரு பில்கேட்ஸா மாறி இருக்கேன்னு சொன்னாராம். எனக்குள்ளே ஒரு கேள்வி மேம், சரி மாணவர் ஆசிரியர் உறவு சரியாக தான் இருக்குது, அப்புறம் ஏன் இன்னும் நம்ம நாடு இப்படியே இருந்துக்கிட்டு எனக்குள்ளே ஒரு கேள்வி மேம். இப்படி நான் கேட்கும் போது எனக்கு என்ன தெரியுமா தோணுது, ஆசிரியர்களாக அவங்க வேலை கரெக்டாக தான் மேம் செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம மாணவன் இருக்கிறானே கரெக்டாக செய்கிறான்னு நினைக்கிறீங்களா? காலேஜுக்கு வருவான் பாருங்க ஒரே மூடோட. அங்கே கெமிஸ்ட்ரி சார் வந்திருப்பாரு, ஏ ஏந்திரு ஹோம்ஒர்க் செஞ்சியா, நீ அதுவும் செஞ்சிருக்க மாட்டீங்க தெரியும், சரி அணுவை பற்றி சொல்கிற அப்படின்னு இருப்பாரு. நம்ம பையனை சொன்ன அணுவை பற்றி எப்படி தெரியுமா, அவள் கண்களோ என்னை கவர்ந்து இழுக்கும், அவள் உதடோ என் தேன் சுரக்கும், இப்படின்னு கவிதை பாடிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த ஆசிரியர் சொன்ன, டேய் உட்கார, அவனுக்கு எந்த அணுவை பத்தி கேட்டால் எந்த அணுவை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அணு என்பது புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான் இருக்கிறதாண்ட அணு அப்படின்னு சார். எத்தனாலுக்கும் மெத்தனாலுக்கும் வித்தியாசம் சொல்லி தந்துறான். தம்பி எத்தனால் குடிச்சா கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போகும், மெத்தனால் குடிச்சா ஒரேடியா உயிர் போயிடும் அப்படின்னாராம். சார் நிறுத்துங்களேன், நிறுத்துங்க சொல்றான். எத்தனால் குடிச்சா நம்ம டான்ஸ் ஆடுவோம், மெத்தனால் குடிச்சா நம்மளை சுத்தி மத்தவங்க டான்ஸ் ஆடுவாங்க. இதை இப்படி ஷார்ட்டா சொல்லலாம்ல, எதுக்கு இப்படி வளைச்சு வந்துட்டு சொல்லிட்டு இருக்கீங்க? அவங்க சொல்றாங்க way of life part of லைஃப்னு சொல்றாங்க. பார்ட் ஆஃப் லைஃப்னு சொல்றாங்களே, அந்த ரெண்டரை வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு நாங்க எங்கங்க இருக்கிறோம்? ரெண்டரை வயசுல தூக்கி வந்து விட்டுட்டு போயிடுறீங்க. அரவணைப்பில் அன்னையாகும், விழும்போது தோள் கொடுத்து உதவுற தோழனாகும் இருக்கிறாங்க ஆசிரியர்கள். அந்த இடத்துல முக்கியமான இருக்கிறது ஆசிரியர்கிட்ட தான். ஆசிரியர்கள் என்பவர்கள் ஓர் அழகு ஓவியம், அவர்களுக்கு வண்ணம் தீட்டும் ஓவியர்கள் நாங்கள். ஆசிரியர்கள் ஒரு புது கவிதை, அவர்களை தினம் தினம் வாசித்து படிக்கும் ரசிகைகள் நாங்கள்.